Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆர்கனையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய டிஷ்யூஸை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னா சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துகிட்ருக்கிறேன், இது ரிலேட்டடாக நான் வந்து நிறைய medicines எடுக்கிறேன், அங்கங்கே திட்டுக்கள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். சரி, இதை நான் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இது எல்லாமே சாப்பிட்டுட்டு வரும்போது தோள்களில் பழைய நிறம் நமக்கு நிச்சயமாக வர ஆரம்பிக்கும். இந்த நோய்க்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உணவு முறை ரொம்ப முக்கியம். மருந்து எடுக்க எடுக்க நமக்கு நல்ல மாற்றம் அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். மெலனின் குறைபாடுனால வரக்கூடிய தோல் பிரச்சனை தான் இது, வந்து தீராத ஒரு நோய் அப்படின்றது கிடையாது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சரும நோய்கள் பொதுவாகவே நம்ம ஸ்கின்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நம்ம வந்து ரொம்ப கவனம் செலுத்திப்போம். ஸ்கின் கேர் வந்து அதிகமாக எடுத்துப்போம். இதில் ஆட்டோஇம்யூன் கண்டிஷனில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹெல்த்தி டிஷ்யூஸு நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆர்கனையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய டிஷ்யூஸை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னா அதனால் ஏற்படக்கூடிய நோய் தான் நம்ம ஆட்டோஇம்யூன் கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் நம்ம ஸ்கின்ல சோரியாசிஸ் மாதிரி கண்டிஷன் வரலாம். அடுத்தது விட்டிலிகோ அப்படின்னு சொல்கிற வெண்புள்ளி நோய் நிறைய பேருக்கு இருக்குது. லியூகோடெர்மா அப்படின்னு சொல்கிறோம். இந்த கண்டிஷன் குழந்தை பருவத்தில் இருந்தோ இல்லை எந்த வயதில் வேணாலும் திடீர்னு நமக்கு ஏற்படுது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய குழந்தைகளுக்கும் இதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது நிறைய மன அழுத்தத்தை, மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாக தான் இதை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஆனால் இது வந்து ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக பரவும் அப்படின்றது கிடையவே கிடையாது. யாருக்குமே இது வந்து பரவாது. ஒருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு மெலனின் குறைபாடுனால வரக்கூடிய தோல் பிரச்சனை தான். இது வந்து தீராத ஒரு நோய் அப்படின்றது கிடையாது. இது பொதுவாக நம்ம உடலில் இந்த மெலனின் செல்களை போயிட்டு ஆட்டோ இம்யூன் கண்டிஷனில் வரக்கூடிய நம்ம இம்யூன் சிஸ்டமே நம்ம மெலனின் செல்களை தாக்கி அழிக்கிறதுனால வரக்கூடியது தான். எந்தெந்த இடங்கள்ல இது சித்த மருத்துவத்தில் கரெக்டாக வெண்புள்ளி நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நம்ம உடலோட நடு பகுதியில் வந்துச்சுன்னா தீராது, தீர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரியான கோட்பாடுகள் இருக்குது. அதே மாதிரி பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தருக்குமே அவர்களுடைய உணவு முறை, அதுக்கப்புறம் நம்மளுடைய மென்டல் மென்டல் health எப்படி இருக்குது, ரொம்ப நாளாக நான் டிப்ரெஷனில் இருக்கிறேன் அப்படின்னும் பொழுது, ஸோ அதிகமான கதிர்வீச்சுக்கு உள்ளாகும்போது ரேஸ் நம்ம பாடியில் நிறைய படுதுன்னா அந்த டைம்லேயும் நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி வெள்ளை தழும்புகள் நம்ம உடலில் நிறைய ஏற்படுதுன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தோம்னா நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, பாடி பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறது, கெமிக்கல்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஷாம்பு, ஹேர் டை யூஸ் பண்ணுறது, ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு medicines நம்ம எடுக்கிறது, பெயின் கில்லர், ஸ்டீராய்டு மாதிரியான medicines, சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துகிட்ருக்கிறேன், இது ரிலேட்டடாக நான் வந்து நிறைய medicines எடுக்கிறேன். இந்த கண்டிஷன்லேயும் நமக்கு என்ன ஆகும்னா நம்ம பாடியில் ஸ்கின் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறதுனால வெண்புள்ளிகள் வரும். சிலருக்கு உடலில் அங்கங்கே ஏற்பட்டு நாளடைவில் உடல் முழுவதுமே வெண்மையாக மாறக்கூடிய நிலையிலும் இருக்குது. சிலருக்கு இது வந்து உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்க்கு அப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அந்த மாதிரி கண்டிஷன்லேயும் இருக்குது. ஸோ இது ஒரு சிலருக்கு ஹேரில் வரும்பொழுது, அதாவது ஐப்ரோஸ்லேயோ இல்லை ஐலிட்ஸ்லேயோ கண் இமை பகுதிகள்லையோ இல்லை தலையிலையோ வரும்பொழுது வெண்மை நிறத்தில் மாற்றம் அடையிறதை நம்ம பார்க்க முடியுது. முடியுமே வந்து வெண்மை நிறத்தில் பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கும்போது இதற்கு சிகிச்சை முறைகள் எடுத்து இது குணமாக்க முடியுமா, சாத்தியமா அப்படின்ட்டு தான் கேள்விகள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னன்னா, இந்த கண்டிஷன் இருக்கும்பொழுது நம்ம உடலில் ஒரு ட்ரைனஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்து முக்கியமாக நமக்கு டிப்ரெஷன் இல்லாமலும் பார்த்துக்கணும். ஸோ ட்ரைனஸ் அப்படின்னு சொல்கிறது பொதுவாக பாடியில் வந்து ஃப்ளூயிட் கண்டென்ட் அது வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி டிப்ரெஷன், மேஜராக டிப்ரெஷனில் இருக்கிற நிறைய பேருக்கு முக்கியமாக நைட்டில் சரியாக தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கிறது, நைட்டில் ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணிகிட்டு இருக்கிறது, நெகட்டிவாக நம்ம தாட்ஸ் இருக்கிறது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஆகும்னா என்சைம்ஸ் வந்து ஓவராக செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது negative hormones and enzymes secrete ஆகும்போது ஸ்கின்ல அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி டைமில் தான் உடலில் அங்கங்கே வெண்மை நிற திட்டுக்கள், இந்த மெலனின் செக்ரீஷன், மெலனோசைட்ஸ்லேருந்து செக்ரீட் ஆகக்கூடிய மெலனின் குறைய ஆரம்பித்து வெண்மை நிறத்தில் நம்ம உடலில் அங்கங்கே திட்டுக்கள் ஏற்படுதுன்னு சொல்லலாம். சரி, இதை நான் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பேசிக்காக உணவில் பொறுத்த வரைக்கும் அதிகமான புளிப்பு, உப்பு, கடல் சார்ந்த உணவுகள், சீ ஃபுட்ஸ், இதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் கரப்பான் பதார்த்தங்கள் அப்படின்ட்டு சிலதை நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது கரப்பான் பதார்த்தங்கள் அப்படின்னா இந்த கேழ்வரகு, சாமை, கம்பு, திணை, அதாவது இதெல்லாம் சாப்பிட்டா கடல் சார்ந்த உணவுகள், பாவக்காய், அகத்திக்கீரை, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டா நம்ம உடலில் அதிகமான அரிப்பு ஏற்படுது. அதுதான் இது வந்து கரப்பான் பதார்த்தங்கள்னு சொல்கிறோம். இது எல்லாமே டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். இது கூட இந்த வெண்புள்ளி நோய் இருக்கிறவங்க சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சை, கருப்பு திராட்சை, இதை எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். ஆரஞ்சு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸில் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ புளியும் அவாய்ட் பண்ணணும், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கணும். அதிகமாக உப்பு, கடல் சார்ந்த உணவுகள் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய, அதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ரொம்ப நாளாக நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணி இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுக்கணும்னா அதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இது எல்லாமே தொடர்ந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம உணவில் எதை தேடி தேடி நிறைய சாப்பிடணும் அப்படின்னா அதிகமாக ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் நமக்கு அதிகமாக உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். பப்பாளி, அதுக்கப்புறம் முக்கியமாக மாதுளை, கொய்யா, இது எல்லாமே ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். பப்பாளி பழம்லாம் இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம்.
தோல் நோய்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கக்கூடியது பப்பாளி தான். ஸோ அது தொடர்ந்து நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தோம்னா இந்த வெண்புள்ளி நோய் இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கும். இதோடு சேர்ந்து அதிகமாக அயன் கண்டென்ட் இருக்கக்கூடியது. அதே மாதிரி நான் சொன்னது மாதுளை. இந்த மாதுளையும் தினமும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதுளை மணப்பாகு அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த மாதுளை மணப்பாகும் நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் நம்ம உணவில் அதிகமாக கருப்பட்டி, அதுக்கப்புறம் வெல்லம், இதை உணவில் சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அதிகமான இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். ஸ்கின்னுக்கு, அதாவது தோலுக்கு மிக சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே தேடி தேடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். விட்டமின் இ அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிடணும். இது எல்லாமே சாப்பிட்டுட்டு வரும்போது தோள்களில் பழைய நிறம் நமக்கு நிச்சயமாக வர ஆரம்பிக்கும். இதோடு சேர்ந்து தான் சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது. இதில் குழித்தைல வகைகள் அப்படின்ற மருந்து இருக்குது. குழித்தைல வகைகள் அப்படின்னா அறுபத்தி நாலு வகை மருந்துகளை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய பானையில் நிறைய மூலிகைகளை எல்லாம் சேகரித்து வைத்து அதை பூமிக்கு அடியில் புதைச்சி வச்சு அதுக்கு கீழே நம்ம நெருப்பை வைத்து அதை எல்லாமே நல்லா எண்ணெயோடு சேர்த்து தைலமாக வெளியில் வரும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இதில் கிடைக்கக்கூடிய தைலம் இதை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு வீரியம் இருக்கக்கூடியதாக இருக்கும். தோல் நோய்களுக்குமே நம்ம இதை பயன்படுத்துகிறோம். முக்கியமாக சிவனார் வேம்பு குழி தைலம் அப்படின்ற ஒரு மருந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி கந்தக சுடர் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதை நிச்சயமாக மருத்துவர் ஆலோசனைப்படி தான் எந்த அளவுக்கு எடுக்கணுமோ நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அந்த மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா வெண்புள்ளி நோய்க்கு இதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நிறைய மருந்துகளும் இருக்குது. பரங்கிப்பட்டை ரசாயனம், பரங்கிப்பட்டை பதங்கம், இந்த மாதிரி மருந்துகளும் இருக்குது. இதையுமே நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா தோல் நோய் அப்படின்னு முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய இந்த வெண்புள்ளி நோய் நாளடைவில் மறைய ஆரம்பிக்கும். இந்த நோய்க்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உணவு முறை ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம உணவு முறை தொடர்ந்து சரியாக நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதே மாதிரி மருந்துகளையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா அந்த பார்டரில், அதாவது வெண்புள்ளி இது வந்து எப்படி cure ஆகும் கண் கூட நம்ம பார்க்க முடியும். ஸோ ஹேர் ஃபாலிக்கல்ஸில் முடியோட வேர்க்கால்களில் நமக்கு அந்த நார்மல் கலர் வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஹேர் ஃபாலிக்கல்ஸும் அந்த கலர் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி நார்மல் ஸ்கின் டோன் வந்துடும். இல்லைன்னா அந்த பார்டர்ஸ்லேருந்து நமக்கு க்ளோஸ் ஆகிட்டே வரும். ஸோ பார்டர்ஸ்லேருந்து அப்படியே க்ளோஸ் ஆகும். இன்னும் ஒரு சிலருக்கு எப்படி வரும்னா ரொம்ப பிரைட்டாக பிங்க் கலரில் இருந்தது எல்லாமே கொஞ்சம் மங்கலாக வருது, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு நார்மல் ஸ்கின் கலர் எனக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் அந்த மருந்து எடுக்க எடுக்க நமக்கு நல்ல மாற்றம் அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த வெண்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விட்டிலிகோ நோய் நிறைய பேருக்கு இன்றைக்கி இந்த சமூகத்தில் ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய ஒரு நோயாக தான் இருக்குது. இதிலிருந்து முற்றிலும் விடுபடணும்னா நான் சொன்ன இந்த உணவு முறைகள், சித்த மருந்துகளையும் நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இது வந்து முழுவதுமாக குணமாகும். அதற்கேற்ற மாதிரி உணவும் மருந்தும் நிச்சயமாக எடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.